ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போது காட்டில் வந்து களை வெட்டுறதுக்கு வந்திருக்கோங்க. இந்த காட்டில் வந்து மரக்கன்று வச்சுருக்காங்க. மரக்கன்று சுற்றி காடு பூரா டிராக்டரி விட்டு உழவு ஓட்ட முடியாதுங்க. அதனால நாங்கள் வந்து கையிலேயே வெட்டி களை எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக உட்காந்துட்ருக்கோம்.
சொன்னாங்க, இன்னைக்கு கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்க ஊட்டிக்கு போறாங்க. இல்ல இன்னைக்கு தான் போறாங்கன்னு சொன்னாங்க.
வீட்டில் இருந்தோம்னா ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுக்கே தோணாதுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து தண்ணி கொண்டுட்டு வந்து ஒரு பாட்டிலில் அரை பாட்டில் தண்ணி காலி ஆயிடுச்சு. அது மாதிரி நம்ம கடுமையாக வேலை செய்ய செய்ய உங்களுக்கு தண்ணி வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு லிட்டராவது குடிச்சிடணும் மேக்ஸிமம். அதனால இப்போ வேலை செஞ்சதுனால நான் வந்து ரெண்டு லிட்டர் பாட்டிலில் அரை லிட்டர் ப தண்ணி குடிச்சாச்சு. போதும், எனக்கு ரெண்டு போதும்.
உடைக்காத வச்சுக்கோ. ம், நான் அப்புறமேல் தின்னு.
களை வெட்டி எங்களுக்கு வந்து காப்பி பிஸ்கெட் வந்திருக்கு. எனக்கு ஒன்று இன்னொரு பிஸ்கட் கொடு,
போ
ஒன்று கொடு.
அம்மா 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 அம்மா
காலையில் நேரமே வரதுனால சாப்பிடாம வருவேங்க. அதனால கொஞ்சம் கிறக்கமாயிரும்னு சொல்லி காப்பி,
ம், எனக்கு வேண்டாம்ல.
அரை காப்பி.
உன் காப்பி அப்படியே தான் இருக்குது.
ஒன்று தப்பி அகலுக்கு
கையில் கொடுக்க அப்படி வச்சிரு, என்னமோ பண்ணு. நீ குடிக்கிறியா? அக்கானா குடிப்பாள்.
ரெண்டு தப்பி
நீ கைக்கோ.
எல்லாம் காப்பி குடிச்சு எந்திரிச்சிட்டாங்க வேலை செய்கிறதுக்கு. அதனால நான் போகிறேன்.
யா.
எந்திரிச்சு நீ சோத்த கொண்டா, நீ சோறு கொடு.
அம்மா சாப்பிடுது.
ஒன்று
ம்.
வேண்டாம். அவரு
நைட்டு விட்டு நைட்டு பிடிச்சி நான் என்னென்னமோ பண்ணி மந்திரம் பண்ணி வாங்க சுத்தினாங்க மாதிரி உட்காந்துட்டு செஞ்சு போயிட்டேன்.
எனக்கு அவருக்கு நீ கெஞ்சின.
நான்
நீ என் வேலை செய்ய மாட்டியா? உன்னை ஒருத்தர் சேர்த்துக்க மாட்டோமா?
ஒரு ரூபாய்க்கு
நீ சாமியாண்ட வரப்ப அல்லாம நேத்தெல்லாம் இருந்ததெல்லாம் ஒருத்தர் ஆடையா தெரியல. வாணுவா கூட அப்படின்னு யார் சீரட்டு போறாரு?
இது பண்ணிக்க நாளைக்கு நின்றுக்குவாங்களா? அப்புறம் முருங்கை பறிக்கிறதுக்கு அப்புறம் யார் வெட்டுறது?
இந்த வாரத்துக்கு அவ்வளவுதான். இந்த வாரத்துக்கு அவ்வளவுதான்.
வந்துக்கிட்டே இருக்கீங்களா? வந்துக்கிட்டு இருக்கீங்க.
இன்னைக்கோட சரி, இந்த வாரத்துக்கு இன்னைக்கோட சரி.
போதும். வெளியே ஆள் குறையும் நாளைக்கு.
நாளைக்கெல்லாம் கோயிலுக்கு போகிறது
என்ன கோயில்?
மாயம் கோயில்.
பொழுதாடு தான் போகிறது.
பொழுதோட தானே, பொழுதோடத்தே வர சொன்னியா? ஆமா, பொழுதோடத்தே வர சொன்னியா?
அப்ப நாளைக்கு வந்துருங்க.
பொழுதோட வாங்க, சாமி கும்பிட்டு அப்படியே சமயம் கட்டுவாங்க, பார்த்துட்டு போகலாம். போறோம், ஒரு ஐநூறு ரூபாய் மாத்திரை போடுறோம், சாமி கும்பிடுறோம், அன்னதானம் சாப்பிட்றோம்.
ம். அந்த பாட்டில் மேலே பிள்ளை பொறுத்து.
சாப்பிட்றதுக்கு வந்தாச்சுங்க. கைகள் மூஞ்சி கழுவிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி வந்து ரொம்ப தூரமாக போகணும், அதனால் கொண்டு வந்த பாட்டிலையே கை கழுவிட்டு இருக்கிறேன். நீங்களும் வாங்க, எல்லோரும் சாப்பிடலாம்.
எங்காவது நடிச்சாண்டா இன்னைக்கு தான் வெட்டி இருக்குது. இத்தனை நாள் சங்க சுற்றிதான் வெட்டணும். இப்போ இதெல்லாம் போய் வெட்டணும்.
வெளியில் வந்து
அவன் வந்து காசு காசு
ஏற்கனவே காசு வாங்கிட்டு இன்னும் நாலு குடிச்சிருக்கு இருக்குது. அப்புறம் காசு முதல்லயே இப்படியே வாங்கி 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 வச்சுட்டே இருக்குது.
சோறு கொண்டு சாப்பிட்டானா தின்னு கொண்டு வரானா வைப்பேன்.
மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபாய் வச்சா வாங்கிடுறாங்க.
ம் காசு வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டுன்னு புலம்பு.
ரைஸ் வாங்க.
வாங்க வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் சாம்பார்
இப்போ வந்து தாமரா
சாம்பார் நீ சாப்பிட்றியா?
என்ன தாமரை
பருப்பு சாம்பார். சாம்பார் எதில் வைப்பாங்க? பருப்பில் தானே வைப்பாங்க. என்ன சாம்பார்னா
போப்பியா?
என்ன காய் போட்டு வச்சிருக்கேன்னு கேட்குறியா?
ம்
ம் தனித்தனியாக சொல்லணுமா ஒன்றா சொல்லட்டா?
என்ன தெரியல.
ஒன்றா சொல்லட்டா? கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வச்சிருக்கு. உனக்கு என்ன காய் வேணும்?
அப்படியே போ.
ம்
நான் போர்டுக்கு ஒட்டுங்களா?
வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன். என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு தாங்க வச்சிட்டு இருக்கேன். வெறும் பருப்பு இல்லை, முருங்கைக்காய் சாம்பார் வச்சிட்டு இருக்கேங்க. நீங்கள் முருங்கைக்காய் மட்டும் போட்டு சாம்பார் வச்சிருக்கீங்களா? வச்சு பாருங்க, ரொம்ப டே இங்கே பாருங்க இந்த பருப்பை. ம் இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா வேலை விட்டு வந்ததுமே மணி நாலு மணிக்கு வந்த உடனே அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. அடுப்பு பற்ற வச்சு வேக வச்சிடலான்னு பார்த்தா வேகவே மாட்டேங்குதுங்க. ரெண்டு மணி நேரமா வெந்துட்டு இருக்கு இந்த பருப்பு. வெந்து இப்படித்தான் இருக்குது, இன்னும் வேகலை. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. இன்னும் சோறாக்கணுங்க. இன்னும் சாப்பாடாக்குறதுக்குள்ளே இருட்டாயிருச்சு பாருங்க. சித்தி வந்து பருப்பு கடந்துட்டு இருக்காங்க, வேகாம இருக்கவும். நான் வந்து குழம்பு தாளிச்சிட்டு இருக்கிறேன்.
என்ன போயிட்டா இருக்கு. ஆ. ம்.
வாங்க ஊத்திடலாங்க. சித்தி சூப்பரா பருப்பு கடைஞ்சு கொடுத்துட்டாங்கங்க.
நிறையா இருக்கும்.
இங்க பாருங்க, முருங்கைக்காய் சாம்பார் இன்னைக்கு அருமையா இருக்க போகுது பாருங்க. சோறு குழம்பு வந்து ஆக்கியாச்சுங்க. சோறு குழம்பு ஆக்கிட்டு இப்போ வந்து ஃபைனலாக நம்ம சாம்பாருக்கு வந்து முட்டை வறுவல் பண்ணிட்டு இருக்கோங்க. இது வேற நிற்க மாட்டேங்குது. சூப்பரான முட்டை வறுவல் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். மூணு மணிக்கு பற்ற வச்ச அடுப்புங்க. சோறாக்கி குழம்பு வச்சு பார்த்தீங்கன்னா முட்டை வறுத்து எல்லாம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது எத்தனை மணி, ஏழரை ஆக போகுதுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இன்னைக்கு எடுத்த இந்த வீடியோ வந்து நான் காலையிலேருந்து வே வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் சோறாக்கி குழம்பு வச்சு ஏதோ என்னால் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா GramathuPonnu YouTube channel வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.